udaiyar இரண்டாம் பாகம் நூற்றி பதினெட்டாவது அத்தியாயம். ராஜேந்திரா, உன் தந்தையோடு பேசுவதற்காக அரண்மனையில் தனியாக ஒரு இடம் நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன். உணவிருத்தி முடிந்த பின் நீயும் உன் தந்தையும் மட்டுமே அந்த அரண்மனை கூடத்தில் இருப்பீர்கள். உங்களுக்குள் என்ன பிணக்கு என்றாலும் அதை தயவு செய்து பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உன் அப்பாவின் மீது குறை கண்டாலும் அந்த குறையை மனம் திறந்து மன்னரிடம் பேசு. அரண்மனை கூட்டத்தில் உச்சி நேரம் பஞ்சவன் மாதேவி பேசினாள். அம்மா, என்ன சொல்கிறீர்கள்? மன்னரிடம் குறைப்படும் அளவுக்கு நான் ஒன்று பெரிதாக வளர்ந்து விடவில்லை. எனக்கென்று சில கொள்கைகள் இருக்கின்றன. நானும் வாழ்க்கையை உற்று பார்க்கின்றேன். என்னை சுற்றிலும் சில மக்கள்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உதவி செய்ய நான் முயற்சி செய்கின்றேன். நீ என்ன வேண்டுமானாலும் செய். ஒரு தர்ம நியாயம் இருக்கிறதல்லவா? இங்கு ஒரு நாகரிக கோடு இருக்கிறதல்லவா? அந்த கோடு தாண்டி போகக்கூடாது. யார் போட்டது அந்த கோடு தாயே? எதனால் விதிக்கப்பட்டது? ஏன் விதிக்கப்பட்டது என்று எனக்கு பதில் சொன்னால் அந்த கோடு மதிக்கப்படும். அர்த்தம் புரியாமல் கோடு கிழித்து இதற்குள்ளே நடனமாடிக்கொண்டிரு என்றால் இந்த ராஜேந்திரனால் முடியாது. மறுபடியும் வேகமாகவே பேசுகிறாய் ராஜேந்திரா. தெளிவாக பேசுகிறேன் தாயே. தமிழகத்தில் சில விஷயங்களை மாற்றியே ஆக வேண்டும் என்று நான் உறுதியாக இருக்கின்றேன். சோழ சாம்ராஜ்யத்தை நிறுவுவதற்கு யார் உதவி செய்திருக்கின்றார்களோ, என்ன விதமாய் உதவி செய்திருக்கின்றார்களோ அந்த உதவிக்கு பதில் உதவி நான் செய்தாக வேண்டும். சுற்றி வளைத்து பேசுகிறாய் ராஜேந்திரா, நேரடியாய் பேசு. யாரிடம் உதவிகள் கேட்டாய்? யார் உதவி செய்தார்கள்? என்ன பதில் உதவி செய்ய வேண்டும்? கொஞ்சம் சீற்றலாய் பஞ்சவன் மாதேவி பேசினாள். இளவரசர் ராஜேந்திரர் அவரை உற்று பார்த்தார். பிறகு முகம் திருப்பிக் கொண்டார். தாயே, மன்னர் உங்களை என்னிடம் பேசும்படி நியமித்திருக்கிறார். என்னை கூப்பிட்டு இனி என்னுடைய உத்தரவுகள் பஞ்சவன் மாதேவி மூலமும் வரும் என்று எனக்கு நேரடியாய் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி நீங்கள் சொல்ல வைத்திருக்கிறீர்கள். அதே மாதிரி மன்னருடைய உத்தரவை தாங்கி மன்னருக்கு அருகில் இருக்கின்ற வேறு அரசியர் எவரும் சொன்னது இல்லை. சொல்லி சொல்லி மன்னரிடம் கேட்டதும் இல்லை. நீங்கள் அரண்மனைக்குள் நுழைந்ததும் அரசியல் மீது ஆர்வம் கொண்டு அங்கேயும் கை வைத்திருக்கிறீர்கள். உங்களால் அரசியல் செய்ய முடியும் என்று நினைக்கின்றீர்கள்.
பெண்கள் அரசியல் தாராளமாக செய்யலாம். அரசியலுக்கு அவர்கள் வரக்கூடாது என்ற பிற்போக்கான எண்ணம் எனக்கில்லை. ஆனால் யார் ஒருவர் அரசியலுக்கு வருகின்றாரோ அவர் போருக்கு வரவேண்டும், போர் முனைக்கும் வரவேண்டும். நிழலில் உட்கார்ந்து கொண்டு வெயிலின் கொடுமைக்கு என்ன என்ன சாப்பிடலாம் என்று பட்டியல் போட்டு நீட்டுவது அபத்தம். பாலைவனத்தில் நடந்து கொண்டிருக்கின்றேன், சூடு தாங்கவில்லை, நாக்கு வறளுகிறது, கண் இருட்டுகிறது என்றால் மோர் குடியேன் என்று தஞ்சை காவேரி கரையில் உட்கார்ந்து கொண்டு சொல்லலாம். அங்கு மோர் கிடைக்குமா என்று ஆராயாது பேசலாம். அங்கே ஒருவேளை ராஜேந்திரனுக்கு ஒரு குவளை மோர் கிடைத்தாலும் கிடைத்து விடலாம். பின்பக்கம் நான்கு லட்சம் வீரர்களை வைத்துக்கொண்டு நான் மட்டும் ஒரு குவளை மோர் அருந்துவது மிக கேவலமான விஷயம். நான்கு லட்ச வீரர்களுக்கும் வெயில் நேரத்துக்கு பாலைவனத்தில் மோர் கிடைக்குமானால் நான் குடிப்பேன், இல்லையெனில் மறுப்பேன். போர் முனையில் குத்துப்பட்டு செத்துப்போனவர்கள் மட்டுமல்ல, நாக்கு வறண்டு சூடு தாங்காமல் மூக்கிலிருந்து ரத்தம் வடிந்து செத்துப்போனவர்களை நான் பார்த்திருக்கிறேன். குடிக்க நீரில்லாமல் தவித்து போய் உயிர் விட்டவர்களை நான் கவனித்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட பாலைவனங்கள் உண்டா? உண்டு என்பதே உங்களுக்கு தெரியாது. கடுங்குளிர் உள்ள மலை பிரதேசங்களை பற்றி நீங்கள் அறிய மாட்டீர்கள். தாயே, நான் என்ன பேசுகிறேன் என்பது உங்களுக்கு புரிய வேண்டுமெனில் என்னோடு கூடவே பயணப்பட்டு என் வாழ்க்கையை நீங்களும் வாழ்ந்தாக வேண்டும். என் படை வீரர்களில் உபசேனாதிபதிகளில் ஒருவராக நீங்கள் இருத்தல் வேண்டும். மன்னர் போரை நிறுத்திய பிறகு மணந்து கொண்ட பெண் நீங்கள். தென் திசை முழுவதும் ஜெயித்து வடக்கே ராஷ்டிரகூடம் வரையில் போய் கீழே சாளுக்கியத்தை மிரட்டி வைத்து பரதகண்டத்தின் பாதி பகுதியில் நம்முடைய புலிக்கொடியை பறக்கவிட்ட பிறகு நீங்கள் அவருக்கு சிநேகமானீர்கள். உங்கள் நாட்டியத்தால், பேச்சால், கவிதை திறனால், ஓவியத்தால், நிர்வாகத் திறனால் அவரை அசர வைத்தீர்கள். நீங்கள் வந்த பிறகு மன்னர் மாறியிருக்கிறார், அரண்மனை மாறியிருக்கிறது, நிர்வாகம் மாறியிருக்கிறது.
நல்லபடி வளர்ந்திருக்கிறது என்பதையும் நான் மறுக்கவே இல்லை. ஆனால் உங்களுக்கு போர் தெரியாது தாயே. வயிற்றில் கத்தி இறங்கி முதுகு பக்கம் எட்டி பார்த்தால் எப்படி வலிக்கும் என்று தெரியாது. புஜத்தில் அம்பு பாய்ந்து மறுபக்கம் எட்டி பார்த்து குத்துப்பட்ட உடனேயே பிடுங்கி வெளியே எறியும் போது எப்படி வலிக்கும் என்பதை உங்கள் உங்களால் உணர்ந்து பார்க்கக்கூட முடியாது. யானை மிதித்து சாவதும், குதிரை உதைத்து சாவதும், தேர் இடித்து சாவதும் நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். அதோ இருக்கின்றான் ராஜேந்திரன் என்று யானை மேல் இருக்கின்ற என்னை கை காட்ட ஒரே நேரத்தில் இருநூறு சொச்சம் அம்புகள் என் மீது பாய்ந்தன. அத்தனையும் விஷம் தோய்த்த அம்புகள் தாயே. யானையை பின்னோக்கி நகர செய்ய முடியாது. முழு வேகத்தில் முன்னோக்கி நகர செய்து முன்னால் இருக்கின்ற யானை பாகனும் பின்னால் இருக்கின்ற இன்னொரு வீரனும் ஒரு மெல்லிய வலைக்கவசத்தை வைத்து என்னை காப்பாற்றினார்கள். அம்பு எரியும் போது அம்பால் தாக்கப்படக்கூடாது என்று பின்னப்பட்ட வலைக்கவசம் யானையின் முகத்திற்கும் நெஞ்சுக்கும் ஏன் உடம்புக்கும் கூட அந்த கவசம் போடப்பட்டது. கவசத்தை மீறி ஓரிரு அம்பு பட யானை பாகன் இறந்து போனான். யானை தறிக்கெட்டு ஓடியது. அந்த யானைக்கும் அம்பு தைத்திருக்க வேண்டும். விஷவேகம் தாங்காமல் யானை கோபமுற்று பிளறி எதிரிகளை துவம்சம் செய்தது. முடிந்தவரை பல பேரை கொன்றது. நான் முன்னேறுவது கண்டு நம் வீரர்கள் இன்னும் வெறியானார்கள். கடுமையாக தாக்கினார்கள். அந்த போரில் நாம் வெற்றி பெற்றோம். இழப்புகள் அதிகம் இருப்பினும் அந்த போரில் கோட்டைகளை நாம் கைப்பற்றினோம். பல மன்னர்களை சிறைப்பிடித்தோம். பல வீரர்களை அடிமையாக்கினோம். எனக்கு அந்த வலைக்கவசம் கொண்டு வந்து காண்பிக்கப்பட்டது. வலையின் ஒரு கண் கூட விட்டு வைக்கப்படாமல் அத்தனை கண்ணிலும் அம்புகள் தைக்கப்பட்டிருந்தன. அதில் ஒரு அம்பு என் மீது பட்டிருந்தாலும் நான் உங்கள் முன்பு நின்று பேசிக்கொண்டிருக்க மாட்டேன். அந்த வலைக்கவசத்தை தயாரித்து கொடுத்தவர்கள் தஞ்சாவூர் கருத்தாட்டங்குடி கம்மாளர்கள். பிறகு எதுவும் செய்ய வேண்டாம் என்று எப்படி சொல்கின்றீர்கள் தாயே?
எனக்கு புரியவில்லை. உதவி செய்யக்கூடாது என்று யார் தடுத்தது? ஒரு வரைமுறைக்குள் வைத்துக்கொள் என்றுதானே சொல்கின்றேன். உதவி செய்வது என்பது நான் விரும்பி செய்வது மட்டுமல்ல, அவர்கள் என்ன விரும்புகின்றார்களோ அதை செய்வதும் என்னுடைய கடமை. நான் விரும்பினேன். யானையின் மீது உட்கார்ந்து போர் செய்கின்ற பொழுது எந்தவிதமான பாதுகாப்பு எனக்கு நல்லது என்று சொன்னேன். வடக்கே வெகு தொலைவில் மரத்தினால் செய்யப்பட்ட கூடுக்குள் அமர்ந்து கொண்டு மன்னர் அம்பு விடுவாராம். அது பெட்டைத்தனமாக இருக்கிறது என்று சொன்னேன். அரசர் உள்ளே இருக்கின்றாரா இல்லையா என்று கூட தெரியாமல் ஒரு யானை நகர வேண்டிய அவசியமில்லை என்று சொன்னேன். யானை மீது ஏறி நின்றபடி நான் வாள் உயர்த்த லட்ச வீரர்கள் என்னை தாண்டி பாய்ந்து செல்கின்ற காட்சியை நீங்கள் பார்த்திருக்க வேண்டும். அப்பொழுது கம்மாளர்களை பற்றி இப்படி பேச மாட்டீர்கள். நாம் உதவி செய்வது மற்றவருக்கு கெடுதலாகிவிடக் கூடாது. இங்கே பாருங்கள் தாயே, எல்லா விஷயத்தையும் தடை போட்டு கொண்டிருந்தால் எதுவுமே செய்ய முடியாது. மானிற்கு பசிக்கிறது என்றால் புல் தின்றுதான் ஆக வேண்டும். புலிக்கு பசிக்கிறது என்றால் மானை அடித்துதான் ஆக வேண்டும். வேடனுக்கு பசிக்கிறது என்றால் புலியை கொன்றுதான் ஆக வேண்டும். புலிக்கு பசிக்கிறது என்றால் வேடன் மரணத்திற்காக காத்திருக்கத்தான் வேண்டும். இது சுழற்சி. ஒரு இடத்தில் நன்மையும் இன்னொரு இடத்தில் தீமையும் சமநேரத்தில் ஏற்படும். நீங்கள் அந்தணர்களைக் கண்டு அதிகம் பயப்படுகிறீர்கள். நான் கம்மாளர்களுக்கு உதவி செய்வேன் என்று வாக்கு கொடுத்து விட்டேன். எனக்கு அந்தணர்களை பற்றி அக்கறை இல்லை. போர் முனைக்கு வராமல் இங்கு உட்கார்ந்து கொண்டு வேதம் சொல்கின்றேன், மந்திரம் சொல்கின்றேன், நீ வெற்றி பெறுவதற்கு பூஜை செய்கின்றேன் என்கிற பேச்சு எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கும் கடவுளுக்கும் இடையே வேறு எவரும் வர ஆகாது, வரவிட மாட்டேன். காலம் காலமாக இருந்த ஒரு கட்டுக்கோப்பை நீ உடைக்க பார்க்கிறாயா? ஆஹா, எனது தந்தையார் மாமன்னர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் இந்த கட்டுக்கோப்பை எட்டி உதைத்து சுக்கு நூறாக்கவில்லையா? அந்தணர்களை எவரும் தண்டிக்கலாகாது என்று மனு தர்ம சாஸ்திரம் சொல்லியிருக்கின்றதே, அதை மீறி இருநூற்று நாற்பத்தி ஆறு அந்தணர்களை நாடு கடத்தினாரே, அது எனக்கு மறந்துவிட்டதா? என் பெரிய தந்தை ஆதித்ய கரிகாலனை கொன்றதற்காக அவர்களுடைய நிலம், நீச்சு, வீடு எல்லாம் பிடுங்கிக் கொண்டு துரத்தி அனுப்பினாரே, மறந்துவிட்டதா? அவர்களுக்கு காசு கொடுக்கப்பட்டது தெரியும். அந்த காசை கள்வர் போல் வழியிலே மடக்கிக் கொண்டு சோழ வீரர்களே பிடுங்கிக் கொண்டு போனார்கள். அதை உற்சாகப்படுத்தினவரும் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் என்பதும் எனக்கு தெரியும். அதில் ஆதித்ய கரிகாலனை கொன்ற மூன்று அந்தணர்களை குடுமியை சிரைத்து கரும்புள்ளி செம்புள்ளி இட்டு கழுதை மீது ஒரு இடத்தில் ஊர்வலமும் நடத்தினார்கள் என்பதையும் நான் அறிவேன். இதை செய்தும் மன்னருடைய ஆட்கள்தான் என்பதும் எனக்கு தெரியும். மன்னருக்கு எத்தனை கோபம் இருந்தால் அந்தணர்களை அப்படி பழிவாங்கியிருப்பார். உயிருக்கு உயிராக நேசித்த ஆதித்ய கரிகாலனை கொன்றுவிட்டாயே என்று எத்தனை குமுறல் இருந்தால் அப்படி அந்தணர்களை வேதனை செய்திருப்பார். இங்கு அந்தணரா, வைசியரா, சத்திரியரா என்பது முக்கியமில்லை. நல்லவரா, கெட்டவரா, துரோகியா, நண்பரா, இதுவே முக்கியம். அவர்களை துரோகி என்று நாம் தீர்மானித்தோம், பழிவாங்கினோம். எதிரியை மன்னிக்கலாம், துரோகியை மன்னிக்க முடியாது. துரோகி என்று தானே தண்டனை தரப்பட்டது. அவர்கள் அந்தணர்கள் ஆனாலும் தண்டனைக்கு உரியவர்கள் என்று தானே தண்டனை தரப்பட்டது. அங்கு மரபு மீறப்படவில்லையா? நான் மீறினால் தவறா? நான் எங்கு மீறினேன் தாயே? கம்மாளர்களுக்கு பூணல் போட உத்தரவு கொடுத்திருக்கிறாயாமே? இல்லை, வாக்கு கொடுத்திருக்கிறேன். என்னுடைய ஆட்சி காலத்தில் நிச்சயம் கம்மாளர்களை உயர்த்துவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். எப்படி உயர்த்த முடியும்? அந்தணர்களை விட அதிகம் தகுதி எப்படி தர முடியும்? அது என்னுடைய விருப்பம். இந்த தேசத்திற்கு அந்தணர்கள் அவசியம் என்று நான் நினைக்கவில்லை. முட்டாள்தனமாக பேசுகிறாய் ராஜேந்திரா. நல்ல மழை பொழியவும் அரசன் நன்கு ஆட்சி செய்யவும் அந்தணர்களுடைய உதவி அவசியம் என்பதை மறந்துவிட்டு பேசுகின்றாய். தாயே, எனக்கு நம்பிக்கையில்லாத விஷயத்தை என் மீது திணிக்காதீர்கள். அந்தணருடைய பூஜையோ யாகமோ மந்திர உச்சாடனமோ எனக்கு தேவையில்லை. அவர்களில் எவரேனும் கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் போல் வாளெடுத்து படையெடுப்புக்கு வந்தால் முழு மனதோடு வரவேற்கின்றேன்.
வேலெடுத்து எனக்கு துணையாக வந்தால் எங்கு வேண்டுமானாலும் கூட்டிப் போய் உயர் பதவிகள் கொடுக்கின்றேன். மாறாய் காவேரிக்கரையில் உட்கார்ந்து கொண்டு உழவர்கள் உழுது தர, கருமாரர்கள் ஏர்க்கருவி செய்ய, யாதவர்கள் மாடு மேய்க்க, இவர்கள் நெய்யும் பாலும் நெய் சோறும் தின்று கொண்டு உடம்பை வளர்ப்பதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாது. இது மன்னருக்கு பிடிக்காத விஷயம், எனக்கு தெரியும். அதனால்தான் அவருடைய ஆட்சி காலத்தில் அந்தணர்கள் ஆடும் வரை ஆடட்டும் என்றிருக்கின்றேன். மன்னர் ஒருவேளை உனக்கு இளவரசர் பட்டமும் இல்லை என்று சொல்லிவிட்டால் மிக நல்லதாய் போயிற்று. என்னுடைய இடத்தை நானே ஸ்தாபித்துக் கொள்வேன். என்ன பேசுகிறாய் ராஜேந்திரா? மன்னருக்கு எதிராக நிற்பாயா? அல்ல, மன்னரிடம் இருந்து விலகி நிற்பேன். எப்படி உன் தந்தையை விட்டு விலக முடியும்? ஏன் விலக முடியாது? அவர் விலகவில்லையா? நான் இந்த தேசத்து இளவரசன். எனக்கு இவர் கோவில் கட்டுவதை பற்றி ஏதேனும் சொல்லி அனுப்பினாரா? ஏதேனும் தகவல் தெரியுமா? இங்கிருந்து யாத்ரிகளாக வருபவர்களிடம் நான் விவரம் கேட்டுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. எல்லையில் பாதுகாக்கின்ற இளவரசனிடம் ஒரு செய்தி சொல்ல வேண்டுமென்ற அடிப்படை அக்கறை. மன்னித்து கொள்ளுங்கள் தாயே, நாகரிகம் கூட இல்லாதவர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர். ராஜேந்திரா! பல் கடித்து வேகமாக ராஜேந்திரனுக்கு அருகே வந்தாள். தாயே, கோபம் இருப்பின் என்னை அடிக்கலாம். உங்களுக்கு கை வலிக்கும். நான் சவுக்கு கொண்டு வந்து தர சொல்கின்றேன். நல்ல உயர்ந்த குதிரை சவுக்கால் என்னை விளாசுங்கள். ஆனால் நான் சொன்னதை பிழை என்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள். இது தேவையற்ற குமுறல் என்று மட்டும் சொல்லிவிடாதீர்கள். அவர் கோயில் கட்டுகிறார் என்று தெரிந்ததும் நான் அடிமை வீரர்களை அனுப்பினேன். அவர்களை இங்கு பாதுகாப்பில் வைக்கக்கூட துப்பில்லாமல் இருக்கிறது. அவர்களை எப்படி நடத்துவது என்பது கூட உங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. அவர்கள் உண்டார்களா உறங்கினார்களா என்ற கேள்வி கூட இங்கு இல்லாமல் இருக்கிறது. உங்களுடைய பார்வைக்கு பயந்து, உங்களுடைய பேச்சுக்கு பயந்து தேவரடியார்களுக்கு உடனடியாக வீடு கட்டி கொடுத்து விட்டார்கள். வீரர்கள் முக்கியமில்லை, தேவரடியார்கள்தான் முக்கியம் என்பதாய் ஒரு எண்ணம் அனைவருக்கும் வந்திருக்கிறது.
அது மட்டும் இல்லை தாயே, சிற்பிகள் கொம்பு முளைத்து ஆடப்போகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வீட்டு குழந்தையை தோளில் சுமந்து கொண்டு அரசர் முன்னும் பின்னும் அலைகிறார் அல்லவா? பாறை பாறையாய் தாண்டி போகிறார் அல்லவா? முத்துமழை பொழிந்து கொஞ்சுகிறார் அல்லவா? ஆக சிற்பிகளெல்லாம் நான் தான் சோழ தேசத்தின் முக்கியமான நபர் என்று திமிர் இருக்கப் போகிறது. இங்கு இருக்கின்ற கற்கோயிலும் செல்வமும் இன்ன பிற பொருள்களும் இந்த வீரனால் தந்தவை. ஆயிரக்கணக்கான பேர் தன் உயிரை தியாகம் செய்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டவை. கை இழந்தும் கால் இழந்தும் நெஞ்சு வெட்டுப்பட்டும் ரணத்தில் துடித்தும் உங்களுக்கு கொண்டு வந்த செல்வங்கள் அவை. வெட்டுப்பட்டு தொலைதூரம் நடந்து நடந்து வெயிலில் மழை பாராமல் படையெடுத்து போன வீரர்கள் போட்ட பிச்சை இந்த கோயிலும் இன்னும் பிற செல்வங்களும். எனவே அவர்களுக்கு மறுத்துவிட்டு இவர்களை கொண்டாட வேண்டும் என்று நினைத்தால் அது ராஜேந்திரனால் முடியாது. தாயே, மறுபடியும் சொல்லிக் கொள்கின்றேன், இளவரசு பட்டம் எனக்கு மன்னர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் கொடுத்தது. இனிமேல் நீ சோழ தேசத்தின் இளவரசன் இல்லை என்ற சொன்ன கணம் நான் திருவொற்றியூருக்கு அரசனாகி விடுவேன், தொண்டை மண்டலத்தின் அதிபதியாகி விடுவேன். எனவே என்னை கீழே இறக்கி மேலே உயர்த்தி விடாதீர்கள். பிறகு தொண்டை நாடு உங்களோடு சுமூகமாக இருக்குமா இருக்காதா என்பது பற்றி என்னால் சொல்ல இயலாது. ஆக போர் அளவிற்கு நீ தயாராக இருக்கிறாயா? மன்னரை எதிர்த்து நிற்கும் அளவுக்கு உனக்கு வீரம் வந்துவிட்டதா? இது யார் கொடுத்த வீரம்? எவரால் விளைந்த வீரம்? பஞ்சவன் மாதேவி கிட்டத்தட்ட அலறினாள். அரண்மனை கூடம் அவள் குரலை எதிரொலித்தது. சகலமும் என் தந்தை கொடுத்தது, அதில் நெல் முளையளவும் சந்தேகம் இல்லை. ஆனால் என் ஆட்சியில் என் சட்டத்திட்டங்களில் மன்னர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவருடைய சட்டத்திட்டங்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று சொல்கின்றேன். ராஜேந்திரன் கர்ஜிப்பாய் வேகமாய் பேசினான். மன்னரிடம் ரகசியமாக பேச வேண்டும் என்று சொன்ன பஞ்சவன் மாதேவி நடுக்கூடத்தில் அவனை பார்த்து கத்த, பதிலுக்கு rajendra chola இறைய அரண்மனையில் உள்ள அத்தனை பேரும் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள்.
எண்ணெய் பானை உடைந்து தரை முழுதும் வழிந்தது போல் அங்கு அவர்கள் உள்ளுக்குள் பொதித்து வைத்து கொண்டிருந்த பல அந்தரங்கமான விஷயங்கள், கோபங்கள் வெளியே சிதறின. அரண்மனை திகைத்தது. படியில் ஏறி மாடத்திற்கு போக தயாராக இருந்த மன்னர் udaiyar ஸ்ரீ ராஜராஜ தேவர் மாடிப்படியின் பலகணி வழியாக கூடத்தை பார்க்க, கூடத்தில் ராஜேந்திரனும் பஞ்சவன்மாதேவியும் இரைந்து பேசுவதைக் கண்டு நின்று என்ன பேசுகிறார்கள் என்று கவனிக்க சகலமும் அவர் காதுகளில் விழுந்தது. மன்னர் மேலே போவதை விட்டுவிட்டு கீழே இறங்கினார். தன்னுடைய அந்தப்புரத்திற்கு போனார். பஞ்சவன் மாதேவியை உடனே வர சொல்லி ஆள் அனுப்பினார்கள். நூற்றி பதினெட்டாவது அத்தியாயம் முடிவடைந்தது.